அடுத்ததாக கடலூர் மாவட்ட ஜமாஅத்துல் உலமாவுடைய செயலாளர் மௌலானா மௌலவி அப்துல் சலாம் தாவூதி ஜமாலி ஹஜரத் அவர்கள் பேசுவார்.
மயக்கமா இருக்கு. ஏன் இந்த நடந்து நடந்து போறாங்கல்ல
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين،
கண்ணாடி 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 போடு, கண்ணாடி போடு.
والصلوات والسلام على سيدنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم وآله الأبرار وأزواجه الطيبات الطاهرات ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. وقال تعالى في شأن حبيبه تشريفا وتعظيما: إن الله وملائكته يصلون على النبي. اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال الله تعالى في القرآن العظيم: قال الذي عنده علم من الكتاب أنا آتيك الله المولانا العلي العظيم. சங்கைக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய புனிதமான இந்த மஜ்லிஸில் நூறுகளாக அமர்ந்திருக்கின்ற சர்க்கார் நாயகர்களின் சஜ்ஜாதாக்கள், ஹலீஃபாக்கள் உள்ளிட்ட முரீதீன்கள் வந்திருக்கின்ற ஜமாத்தார்கள் அனைவர்களுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக என்ற வார்த்தைகளோடு ஒரு சில வார்த்தைகளை உங்களுக்கு முன்னால். அருமையான பெருமக்களே, இறைநேசர்கள் குறித்து இங்கே பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இறைநேசர்கள் என்பவர்கள் எவ்வளவு அந்தஸ்து பெற்றிருக்கிறார்கள், உயர்வு பெற்றிருக்கிறார்கள் என்பதை நமக்கு முன்னால் பல முரீதீன்கள், ஹலீஃபாக்கள் எடுத்துரைத்திருக்கிறார்கள்.
ஷேகுமார்களுடைய கரம் பற்ற வேண்டும், அவர்களை பின்பற்றி வாழ வேண்டும் என்ற நிலை குறித்தும் இங்கே பல செய்திகள் எடுத்து சொல்லப்பட்டு இருக்கிறார். உண்மையில் இறைநேசர்களை பின்பற்றி வாழ்கின்ற பொழுது அதனுடைய மகத்துவம் என்பது அது தனித்துவம் பெற்று இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இறைநேசரை பற்றி பேசுவதும் அந்த சபையில் அமர்ந்து கேட்பதும் என்பதும் ஒரு இபாதத், ஒரு வணக்க வழிபாடு. இங்கே நமக்கு முன்னால் ஒரு ஹதீஸ் குதுசி எழுதப்பட்டு இருக்கிறது. மன் ஆதாலி வலியன் ஃபக்கத் ஆதன்துஹு பில் ஹர்ப். இறை நேசம் பெற்றவர்களை, வலியுல்லாக்களை யார் வேதனைப்படுத்துகிறார்களோ அவர்களோடு நான் போர் செய்ய போர் செய்ய வேண்டும் என்று அர்த்தம் கொண்ட வார்த்தைகள் இங்கே எழுதப்பட்டு இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு இறைநேசரை யார் வருத்தப்பட செய்கிறார்களோ, ஒரு வலியுல்லாவை யார் கோபப்பட செய்கிறார்களோ, ஒரு வலியுல்லாவை யார் இழுக்காக விமர்சனம் செய்கிறார்களோ அவர்களோடு இறைவன் போரிடுகிறான் என்று சொன்னால் அந்த வலியுல்லாவை பற்றி, அந்த இறைநேசரை பற்றி புகழ்ந்து நாம் பேசுகின்ற பொழுது நிச்சயமாக அது ஒரு இபாதத், அது அல்லாஹுக்கு பிடித்தமான ஒன்று என்றால் இந்த சபை அல்லாஹுடைய ரஹ்மத்தோடு இருந்து கொண்டு இருக்கிறது. அல்லாஹுடைய ரஹ்மத் இறங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சபை. எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் மூச்சு இருக்கின்ற காலம் வரையில் இறைநேசர்களை புகழ்ந்தும் ஷேகுமார்களை புகழ்ந்தும் பேசியும் அவர்களை பின்பற்றி வாழ்கின்ற நசீபை நமக்கு தந்த அருள் புரிவானாக. நமக்கு முன்னால் பேசிய கலீஃபா அவர்கள் ஷேக் நாயகத்தினுடைய இணைய இணைத்து நாம் வாழ வேண்டும் என்று சொன்னார்கள். ஷேக் நாயகத்தை இறை நேசர்களோடு நாம் இணைந்து வாழ வேண்டும், அவர்களை நம்முடைய வாழ்க்கையில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். வாஸ்தவம் தான். இறைப்பு என்பது அது சாதாரணமானது அல்ல. ஒரு பொருள் எதோடு இணைகிறதோ இணைக்கப்படக்கூடிய அந்த பொருள் எந்த அந்தஸ்து பெற்று அதே அந்தஸ்தை இணைக்கின்ற பொருளும் பெறும். உதாரணமாக குர்ஆன் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய வார்த்தை சாதாரண ஒரு பேப்பரில் அதில் இணைக்கப்பட்டு இருக்கிறது. குர்ஆனுடைய வார்த்தை எந்த பேப்பரில் எழுதப்படுகிறதோ எழுதப்பட்டு இருக்கிறதோ அந்த பேப்பரை நாம் கண்ணியத்தோடு பார்க்கிறோம், மகத்துவத்தோடு பார்க்கிறோம், கொஞ்சம் கொள்கிறோம். அந்த குர்ஆனோடு இணைக்கப்பட்டு இருக்கின்ற உரை, அதனுடைய அட்டைகள் எல்லாத்தையும் நாம் மரியாதையோடும் மகத்துவத்தோடும் பார்க்கிறோம், ஒதுவோடு தொடுகிறோம், கண்ணியத்தோடு பார்க்கிறோம், தொட்டு கொஞ்சம் கொள்கிறோம். இதெல்லாம் ஏன் என்று சொன்னால், இறைவனுடைய அந்த கலாமோடு, இறைவனுடைய வார்த்தைகளோடு அந்த பேப்பரும் அட்டையும் உரையும் இணைந்திருக்கின்ற காரணத்தினாலே அந்த பேப்பருக்கு மதிப்பு வந்து விடுகிறது. இறைவனுடைய நேசத்தை பெற்ற, இறைவனை அறிந்து கொண்ட ஒரு ஷேகனுடைய இணைப்பு நாம் வாழுகின்ற பொழுது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்வையும் அல்லாஹ் உயர்த்தி தருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இறை நேசர்களுடைய மதிப்பு என்பது அது சாதாரணமானது அல்ல, நாம் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சபையில் அவர்கள் கேட்கிறார்கள், பல்கீஸ் அம்மையாருடைய சிம்மாசனத்தை இந்த அவைக்கு எடுத்து வர வேண்டும். ஏதோ தூரத்திலே இருக்கின்ற பல்கீஸ் அம்மையாருடைய சிம்மாசனம் இந்த அவைக்கு வர வேண்டும் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் விரும்புகிறார்கள். ஏன்? வசப்படுத்தி கொடுத்தவன் இறைவன் அந்த நபிக்கு. ஜின்னுகளை வசப்படுத்தி வைத்திருந்தவர்கள், எல்லா படைப்பினங்களையும் வசப்படுத்தி வைத்தவர்கள், பறவைகளுடைய மற்ற படைப்புகளுடைய பாசைகளை புரிந்து வைத்துக் கொண்டிருந்த சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த சிம்மாசனத்தை இன்று இங்கே கொண்டு வருவதற்குண்டான ஆற்றல் இல்லையா? ஒரு நபி அல்லவா அவர், இறைவனுடைய தூதர் அல்லவா அவர்கள்? அவர்களால் ஏன் கொண்டு கொண்டு வர முடியாதா? கொண்டு வர முடியும். ஆனால் இறைவனுடைய ஏற்பாடு அங்கே அந்த சபையில் தன்னுடைய நேசர் ஒருவருடைய மகத்துவத்தை உணர்த்த வேண்டும் என்பதற்காக காலல்லதி ஐந்தஹு இல்மும் மினல் கிதாபி அன ஆத்தீக பிஹி கப்ல அன் யர்தத்த இலைக தர்ஃபு. இல்மு கொடுக்கப்பட்ட ஒரு மனிதர், இல்மு கொடுக்கப்பட்ட ஒரு வலியுல்லாஹ், ஒரு நேசர். இல்மு என்று சொன்னால் சாதாரணமான இல்மு அல்ல. அல்லாஹ்வை அறிந்து கொண்டவர்கள், அல்லாஹ்வுடைய தன்மையை புரிந்து கொண்டவர்கள், ஹகீகத்தையும் மாரிஃபத்தையும் விளங்கிக் கொண்ட ஒரு மனிதர் அந்த சபையிலே அவர் வலியுல்லாஹ் எழுந்து சொன்னார்கள், அன ஆத்திக பிஹி கப்ல அன் யர்தத்த இலைக தர்ஃபு. நீங்கள் கண்மூடி திறப்பதற்குள்ளால் அந்த சிம்மாசனத்தை இங்கே நான் கொண்டு வருகிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் நாடினான் தன் நேசரை தன்னுடைய வலியை அந்த இடத்திலே வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் நபியால் முடிந்து முடிந்திருந்தும் கூட அல்லாஹ் ஒரு நேசரில் தன்னுடைய வலியை வெளிக்கொண்டு வருவதற்காக இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்ய வைத்தான் என்பதாக பெருமக்களுக்கு விளக்கங்களை தருவார்கள். எனவே அத்தகைய பாக்கியம் பெற்ற இறைநேசர்கள். அவர்களை பற்றி இங்கே பேசப்படுகிறது என்று சொன்னால், பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் எனக்கு பாக்கியம் செய்திருக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் கரம் பிடித்த ஷேக் நாயத்துடைய ஃபைசானை கொண்டு நம்மளுடைய வாழ்வை மேலோங்க செய்வானாக. அவர்களை கொண்டு அல்லாஹ்வை முழுமையாக பற்றி பிடித்துக் கொள்வதற்குண்டான தௌஃபீக்கை நம் யாவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.